Welcome friends, welcome to Indian farm. இப்போ நான் உங்களுக்கு இன்றைக்கி காமிக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிட்டாங்கோழி. அதாவது சிட்டாங்கோழின்றது வந்து பார்த்திங்கன்னா அதுங்களுக்கு வந்து வீரியம் அதிகம். அதாவது எப்பேற்பட்ட ஒரு கழுகாக இருந்தால் கூட அந்த சிட்டாங்கோழி வந்து அடிச்சிரும். அதோடைய அந்த உடைய வீரியம் உடைய கோழி குஞ்சுங்க தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோடைய முட்டைத்தன்மையும் அதிகம். ஆனால் பார்த்தீங்கன்னா மற்ற கோழியோட இதோடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்னசாக தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வளர்ச்சி அடையிறதுக்கும் வந்து இது ரொம்ப இது வந்து நம்மளுடைய பிஸ்னஸ்ஸு ஒரு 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 கான்செப்ட் பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு இதாகாது. எதுக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு நம்மளுடைய பாரம்பரியமான கோழி பார்த்திங்கன்னா இந்த சிட்டாங்கோழி. இந்த சிட்டாங்கோழி இருக்கிறனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வந்து மற்ற கோழிக்கு வந்து அதுங்களுக்கு வந்து ஒரு ஒரு பாதுகாப்பற்ற அந்த நிலை இருந்தாலும் கூட அது வந்து தவிர்த்துரும். ஸோ வந்து இந்த சிட்டாங்கோழி வந்து பார்த்திங்கன்னா குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பொரிக்கும். சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக உற்பத்தி பண்ணும். அடுத்து பார்த்திங்கன்னா இதோடைய கவனிப்பு பார்த்திங்கன்னா அதாவது நம்ம நம்ம கூட அப்படி கவனிக்க மாட்டோம். அது மாதிரி வந்து இந்த சிட்டாங்கோழி வந்து உடைய கவனிப்பு வந்து அதிகமாக இருக்கும்.